அம்பா சாப்பிடுங்க, விட்டுங்களா?
பத்து நாளாக தெம்புல இருக்காங்க.
இல்லை, நீங்கள் ஆளாக பார்க்க முடியல உங்களை. நான் டெய்லியும் பார்த்து தான் வரேன். ஆனால் நீங்கள் ரோட்டு பக்கம் எங்கேயும் கிடைக்க மாட்டேங்கிறீங்க. சரி சாப்பிடுங்க, வரட்டுங்களா? அண்ணா, நான் அங்கே கூப்பிட்டுருக்கேன், உங்களுக்கு சரியாக கவனிக்கல. நீங்கள் அங்கே கூப்பிட்டேன் உங்களை, நீங்கள் வந்துட்டேன்ட்டீங்க. சாப்பிடுங்க. அன்பா, தாத்தா எங்க? அவரு எங்க? சரி சாப்பிடு, நான் கொடுத்துட்றேன், நீ சாப்பிடு. ஆ சாப்பிடு. பாட்டிமா, என்ன சாப்பாடு? நம்ம கூழ் இருக்குது, சாப்பாடு கிடைக்கல எனக்கு, கூழ் சாப்பிடுங்க. பார்த்துங்களா? பிடிச்சிங்க. நா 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 சாப்பிட்டு வேலை செய்யுங்க, பார்த்துங்களா? சாப்பாடு ஆயிடுச்சு. இல்லை ஆயிடுச்சுடா. இந்தாங்க, காசு இல்லை என்கிட்ட. இந்தாங்க சாம்பார் சாப்பிட்டு விட்டுங்களா? சாப்பிடுங்க. நா நா சாப்பிட்டீங்களா? இந்த சாப்பாடு சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. சாப்பாடு சாப்பாடு. எங்க நெகலுக்குள்ள போயிருக்குது, பேங்குள்ள அங்க போனேன், யாரையும் காணோம். சாப்பிடுங்க. இந்தா, என்ன பண்றீங்க? எங்க போறீங்க? என் கையை ஒண்ணுமே காணோம். சாப்பிட விட்டுங்களா?
ம், போயிட்டு வரேன். சரி, பால் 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 போட்டு போறேன். ஆமா, சரி வரேன். இந்தாங்க, ஒரு வீடு.
ஆ போ. வா.
இந்தாங்க. உள்ள தருவாங்களா இப்ப?
இந்த இப்போ இங்கே வந்து தருவாங்க.
ஆ, வாங்கி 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 வாங்கி
சரி, எங்கே போகுது?
சாப்பிட்டு போ.
கடையில் சாப்பிட்டோம், போ போயிடும், கடைக்கு தான் போதும் மாடு.
சரி,
போயிடுச்சு அது ஃபுல்லாக சின்ன.
சாப்பிடுங்க. ஏவா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடுதா சாப்பிட வாங்கி வாங்க வாங்க.